Baby கட்டைன்னு சொல்லிட்டான்னு வந்துட்டோம், ஃபுல்லா காடாக்குது பேபி.
ஆமாண்டா, பயங்கரமான காடாக்குதாடா.
ஏய் பச்சைக்கிளி, அந்த வேலு எங்க வந்தானா இல்லையா?
கட்டா நான் போன் பண்ண எடுக்க மாட்டான் கட்டா, போனை கட் பண்ணி கட் பண்ணி விடுறான் கட்டா.
என்னது, போன் பண்ணா எடுக்க மாட்டானா? கட் பண்ணி விடுறானா? டேய் நான் போன் பண்றேன். ஹலோ வேலு, எங்க இருக்கிற? நாங்க இங்க கேட்டாண்ட இருக்கிறோம், சீக்கிரமா வா.
கேளுங்க கேளுங்க கேளுங்க. ஏய், இந்த இடம் பயங்கரமான காடு, நான் சுத்தி பார்த்துட்டு வரேன், நீ வீட்டுக்கு போ.
யோ, மணி ஆறாச்சுன்னு உனக்கு கண் தெரியாது, நான் இருந்துதான் உன்னை இட்டுன்னு போவேன்.
அங்க பேபிலாங்கிறான், அவன் வாயை கொத்தா எதுவும் பேசாத, அதுதான் உன்னை வேணா வீட்டுக்கு போன்ற. எனக்கு கண் தெரியாது, நீ பாத்தியா?
யோ, நான் வந்துதான் தீருவேன், வா.
என்ன சொன்னாலும் கேட்க போறதில்ல, வா.
யோ, இன்னும் எந்த பெரிய பள்ளம்?
வர வரேன்னு குச்சில வா. இது யானை பிடிக்கிற பள்ளம் இது, வா.
யோ, யானைலாம் இருக்குமாயா?
யானை இருக்கும், முள்ள மண்டியும் இருக்கும், அதான் பேபி.
ஆ வாயா பார்க்கலாம்.
நான் அப்பயே சொன்னேன்ல, நீ எத்தனை வாட்டி போன் பண்ண, நான் ஒரே ஒரு போனு அடிச்சவனே ஓடி வந்து நிக்கிறான் பாரு. வேலு, நான் எப்போ வர சொன்னேன், நீ எப்போ வர?
அங்கிருந்து வரத்தவள ரெண்டு ஆள் ஆயம், அதை தாண்டின்னு இவளை போய் தூக்கின்னு வந்தேன்.
நெதே நீ அவ்வளோ பெரிய பாலத்தை தாண்டி உன் பொண்டாட்டி தூக்கின்னு வந்துட்ட, அதை நாங்க நம்பணும். டேய் புழுவுறதுக்குன்னு ஒரு வேஸ்தக்குதுடா, இப்படிலாம் புழுவ கூடாதுடா.
ஏம்பா வேலு, எதுக்குப்பா லேடிஸ் எல்லாம் கூட்டாரா? இது பயங்கரமான காடாச்சே.
இவன் ஒருத்தி என் கூடவே இருப்பான், போய் போகிற வரைக்கும் ஆறு மணி வரைக்கும். இன்னும் இப்போதான் கல்யாணம் பண்ண மாதிரி.
பாத்தியா பச்சைக்கிளியே, எனக்கு கல்யாணம் ஆகலன்னு குத்தி காட்டுறாராம், வச்சுக்கிறான் அவனு.
அவனை வச்சுக்கின்னு நீ என்னய்யா பண்ண போற? வாயா வேஸ்த கட்டவன.
வா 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 போலாம் வா.
யோ, இது என்னயா காடு இது?
இது கூட உனக்கு தெரியாதா? இது சாதாரண காடு இல்லடி.
என்னயா சொல்ற?
இங்கிருந்து விதை எடுத்து போய் போட்டு தான் அங்கே amazon காடே வந்துச்சு. அமேசானுக்கே இதாண்டி தாய் காடு.
ஏய் வேலு, சீக்கிரம் வா.
வேலு, ஏய் அங்க கைட்டு இருப்பான்டா, அவனை கூப்பிட்டு வந்தாதான் எல்லாத்தையும் சுத்தி காட்டுவான்.
கைட்டுன்றி என்ன அது?
டேய் பிஞ்ச தலையா, கைடுக்கு தான் கைட்டுன்றான்டா அவன். அவன் வேற சிக்னல் கொடுப்பான், சீக்கிரம் வாங்க அந்த பாயிண்ட்டுக்கு போலாம்.
டேய், இங்கிருந்தாடா சிக்னல் வருது, ஆளே காணா.
ஏ அது போடுற ஒரு குட்டி சாத்தான் வருது. என்ன தம்பி வயிற்றுல அதை மாட்டிக்கினியா?
ஏய் பச்சைக்கிளி, இவன் தான் அந்த கைடு.
ஏய் பேபியா, பால் குடிக்கிற குழந்தை மாதிரி இருக்கிறான், இவனை நம்பி இங்க இட்டுன்னு வந்தா?
ஏமா அவனை பார்த்தா அவனுக்கு பால் குடிக்கிற குழந்தை மாதிரி தெரியுதா? இந்த பார், எண்பத்தஞ்சு வருஷமா அந்த காட்டுல இருக்கிறான் அவன்.
டே பேபி, எண்பத்தஞ்சு வருஷமா அவன் வயிற்றுல திஞ்சுக்கிறான்.
ஹேய், கம்முன்னு இருங்க, தொண தொணன்னு பேசாதீங்க. இங்க எங்க இருந்து என்ன வரும்னே தெரியாது.
எனக்கு கூட ரொம்ப நேரமா வருதுப்பா.
என்னப்பா என்ன போறது?
பாத்ரூம் வருது, தண்ணி அங்க பாக்குதா?
பாத்ரூம் வருதான், பாத்ரூம். எவனெல்லாம் யாரா டூர் கூப்பிட்டு வந்தது?
டேய் செம்பட்ட மண்டியா, அவனை கூட்டின்னு வந்து நீந்தனடா. போன பண்ணி நான் சொன்னதான் வருவேன்னு சொன்னேன்ல.
ஏய், எல்லாம் கம்முன்னு இருங்க. பொழுதோட வீட்டுக்கு போகணுமா இல்ல புலிகிட்ட கடி வாங்கணுமா?
ஆ, புலிகிட்ட கடி வாங்கணுமா?
புலி எல்லாம் டேஸ்ட் இது ஒன்ன மாதிரி ஆள்லாம் கடிக்காது. வாங்க போவோம்.
வாங்க.
டேய் எங்கடா இட்டு போற? எங்க இட்டு போய் பரதல் தள்ளு போடுது எங்களா?
இங்கதான் அண்ணன் கொண்ட பாம்பு இருக்கு.
அண்ணன் கூட பாம்பு தானே, நான் வாரி ஊத்திறேண்ணா. எங்க வீட்டாண்ட கூட நான் எத்தனையோ பாம்பை வாரி வாரி ஊத்திக்கிறேன்.
டேய் அனகுண்டா பாம்புக்கும் அண்ணன் குடிக்கும் வித்தியாசம் தெரியாதே, உன்னெல்லாம் அது சைடிஸா கூட ஏத்துக்காதுடா.
டேய் இனிமேல் என்னால ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது. பாம்புன்றீங்க புலின்றீங்க, எனக்கு பயமாக்குது.
ஓ, என்ன சொல்ற?
அப்படித்தான் இருக்குது இந்த இடம், பார்க்கவே பயமாக்குது.
ஐயோ, நான் ஒரு வத்தி பெட்டி வச்சுக்கலையே. யாரா வத்தி பெட்டி வச்சுக்கிறீங்களா? இருட்ட போகுது.
இருட்டுனா என்ன ஆக போகுதுப்பா?
உயிருக்கே ஆபத்து, தீ மூட்டுங்க.
என்னது தீ மூட்டணுமா? தீ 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 டார்லிங் டார்லிங் டார்லிங்.
டேய் பேபி, ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுற நேரமாடா இது. வத்தி பாட்டி கேக்குறான்டா அவன் தீ மூட்டுறதுக்கு.
அதானே எங்கிட்ட இருக்குது?
இப்படி கூட
டேய் அந்த பெட்டியில ஒரு குச்சி தான் நான் இந்த அத்தையும் அவிச்சிட்டடா.
நான் எங்க அனுப்பிச்சேன்? பக்கத்துல இருக்கிற அவன் தான் ஊதி அனுப்பிச்சான்.
டேய் அந்த ஒரு குச்சியை ஏன்டா அமிச்ச?
பத்ரே ஞாபகம் வந்து அதான் ஊதி ஆயிடுச்சிட்டேன்.
ஏ தர்பூசணி மண்டை, நீ ஊதி அணைக்கல, நீ எல்லாருக்கும் சங்கு ஊத்திட்ட.
எல்லாம் தள்ளுங்க, நான் தான் உங்களை காப்பாத்த போறேன்.
டேய் காப்பாத்த போறேன்டா, அங்கடா பெருப்பு காஞ்சிங்கிறா.
எது பருப்பு கஞ்சிங்கண்ணா? யோ இப்படி பண்ணாதான் கங்கு வரும்.
எருமாச்சி பத்தாமாவா கங்குவா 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 கங்குவா.
டேய் கெங்காரே, இதுல இருந்து நெருப்பு வரும்டா. ஆ புகை வந்துச்சு, நெருப்பு வரு.
நெருப்பா? இதுல அங்க புகை வருது.
டேய் கஷ்டப்பட்டு வர வச்சு நெருப்பி அமுச்சிட்டேடா, இப்ப நெருப்புக்கு என்னடா பண்றது?
எல்லாரும் நம்மள ஒரு மாதிரியா மறிக்கிறானுங்களே, என்ன பண்றது? ஆ, எனக்கு ஒரு ஐடியா தெரியும் நெருப்பு வர வைக்கிறதுக்கு.
டேய் சீக்கிரம் அது பண்றா முட்டாள். இன்னும் காட்டு யானை வந்து உன் தலையை பிச்சிரும், அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
தள்ளுங்க அப்படி, நான் நெருப்பை வர வைக்கிறேன்.
டேய் என்னடா மிளகா சாந்தை அடிக்கிறா?
கல்லும் கல்லும் உரைச்சி நெருப்பு வர வைக்கிறேன்.
டேய் என்னடா எரிஞ்ச நெருப்பு அமுச்சிட்டு கல்லும் கல்லும் வச்சுக்கின்னு விளையாண்டுக்கிற? டேய் அது குயாங்கல்லுடா, அந்த கல்ல தானே நெருப்பு வரும், இதுல எப்படா நெருப்பு வரும்?
ஏதோ ஒண்ணு ஐடியா பண்ணி நெருப்பை வர வைக்கிறேன்.
நெருப்பு வரல, இதே அம்மையில போட்டு உன்னை நெருக்கு நெருக்கு நெருக்கி விடுவேன்.
இதுக்கு மேல நம்மளால காட்டுக்குள்ள போக முடியாது. வாங்க நம்ம திரும்பியே போலாம்.
ஏன்பா?
நம்ம கிட்ட நெருப்பு இல்லையே.
ஆமா ஆமா போயிடலாம் வாங்க, நம்ம கிட்ட தான் நெருப்பு இல்லையே. எல்லாத்துக்கும் காரணம் அந்த பேபி தான்.
ஆ ஐயோ காட்டுப்பள்ளி.
ஆ காட்டு பள்ளியா? நாக்கால நக்குனா தோலே வந்துருமா?
காட்டு பள்ளியில வீட்டு பள்ளியில நான் தான் ஒண்ணு கூட்டின்னு இருந்தாங்க.
எல்லாரும் இங்க பாருங்க, இப்பதான் யானை போட்டு போயிடுது, ஈரம்னா காயில.
என்னது யானை போட்டு போய்க்குதா? தந்தமா?
ஆமா தந்தம் தான், அள்ளி பாக்கெட்ல போட்டுக்கோ, நல்ல வேலைக்கு போவோம். அட தூ.
அடைச்ச யானை சாணிய அது தெரியாம போச்சு எனக்கு.
வாடா அப்பா.
ஒரு வத்தி குச்சிதுன்னா காடியே சுத்தி பார்த்துக்கலாம். இவன் தான் கத்துட்டான் திட்டு மூஞ்சி.
ஆமா, இந்த சேவனு பொம்மை பண்ண வேலை தான் இது. இது வீட்லயே விட்டு வந்திருக்கலாம்.
ஒரே டென்ஷன் ஆகுது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலாமா?
என்னது டென்ஷன் ஆகுதா? நான் கூல் பண்றேன் பாரு இப்போ.
இவன் ஒரு பைத்தியம். அங்க பாரு பச்சைக்கிளியே.
நீ எதனா பண்ணு.
ஏய் பச்சைக்கிளி, உள்ள போய் பார்த்திருந்தா இதை விட அழகா இருந்திருக்கும்ல.
இந்தா வேலு கூல் பண்ணிக்கோ.
ஆ, நெருப்பா?
ஆ ஆ
என்னது நெருப்பா? நோ, நெருப்பு எப்படியா உனக்கு வந்து?
என்கிட்ட தான் ஏற்கனவே லைட் இருக்குது.
ஆ, ஏய், உன்னை விட மாட்டேன்டா நானு.
ஏய்
அடிக்காதீங்கடா, அடிக்காதீங்கடா.
ஏய் பச்சைக்கிளி, இவனை தூக்குடா. கைடே நீ கொளுத்து.
கொளுத்தாதீங்கடா.
எரிங்க போன, எரிங்க போன, எரிங்க போன.
ஏய், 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 ஏய்.
விடுங்கடா.
ப்ரோ, இதே மாதிரி comedy வீடியோ பார்க்கணும்னா thakali சேனல் ஃபாலோ பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.